வைக்கலாம். சாம்பார் சாம்பார் வைக்கலாம். பருப்பு எடுத்துருக்கேன். என்னென்ன போடுறேன்? முதல்ல பருப்பு எடுத்திருக்கேன். இந்த காய்ச்சின பால் எடுத்து தூர வச்சிடலாம். ஏன்னா அது ஒரு ஏதாவது விழுந்துருச்சுன்னா கெட்டு போய். ஆமாம், முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிடலாம். மஞ்சத்தூள் போட்டுட்டேன். அடுத்து சீரகம் போடுறேன். சீரகம், அடுத்து எண்ணெய் ஊற்றுறேன். வெங்காயம் வேறு இல்லையே. வா வா. ஆனியன் போட்டேன். வேக முன்னாடி மஞ்சத்தூள், சீரகம், தக்காளி, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வேக வச்சா அந்த சாம்பார் வந்து மணக்கும்.
தக்காளி போட்டுடணும். கட் பண்ணி போடுங்க, முழுசாக போட வேண்டாம். கட் பண்ணி போட்டால் தான் அதை எசன்ஸ் இறங்கி டேஸ்ட்டு ரசத்துக்கு வந்து எடுத்தோம்னா அந்த தண்ணி நல்லாயிருக்கும். நேரம் ஆயிடுச்சு. எங்கள் அம்மாவுக்கு வேறு தோசை கொடுக்கணும். கோதுமை இட்லிக்கு இப்போ தான் ஊற வச்சுருக்கேன். அரிசி இந்த மாவு இல்லை, அதனால் கோதுமை மாவு கரைச்சி தான் கொடுக்கணும். தோசை ஊற்றணும். இது வந்து கருவேப்பிலை வந்து கழுவி தான் வச்சுருக்கேன், அதனால் அப்படியே போடுறேன். பச்சை மிளகா வந்து ரெண்டு போடலாம். முள்ளங்கி போட்டு இந்த முள்ளங்கி போட்டு சாம்பார் வைக்கலாம். நிறையா பேர் நினைப்பாங்க குக்கர் மூடி வந்து கழட்டாமல் விசில் கழட்டாமல் இதை கல் விசில் கழட்டி கழட்டி எடுத்தால் அது லூஸ் ஆகிடுது. ரெண்டாவது அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற டியூப் வந்து கழட்டி கழட்டி போட்டோம்னா அதுவும் லூஸ் ஆகிடுது. அதனால் நான் அதை கழட்டவே மாட்டேன், அங்கேயே அப்படி வச்சு விளக்கி எடுத்துருவேன். நிறையா பேர் இதை ஒரு பார்க்குறாங்க, அப்படியே கழுவுறாங்க அப்படின்ட்டு. அப்படி கழுவுனா தான் ஆறு மாதம் மூணு மாதம் வர்றது ஆறு மாதம் வரும். அதை நான் ஃபாலோ பண்ணுறேன் வருஷ கணக்கில். அதனால தான் இந்த டிப்ஸை நான் சொல்கிறேன். பார்க்குறவங்க நான் தப்பாக நினைக்காதீங்க. அதை கொண்டு வெளியே ஊற்றிட்டு வந்துடுறேன். அம்மாவுக்கு தோசை ஊற்றணும், சாம்பார் இப்போ தான் வேகுது. எங்கே நல்லா இருக்கிற கத்தும் கத்தி காணாமே. கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் இந்த காணாமே.
கடுகு, இந்த வெந்தயம் சீரகம் தாளிச்சிட்டு இந்த இதை நல்லா ட்ரை பண்ணிட்டோம்னா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சுன்னா வாசம் இருக்காது, டேஸ்ட் இருக்கும். இது ஒரு டிப்ஸு. நல்லா வணக்கி எடுத்துக்கணும். அது சமைக்கும்போது அப்படி இப்படியும் கிடந்தா பிடிக்கவே மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. கடைசியாக இது பண்ணலாங்கிறதெல்லாம் இல்லை. இந்த மேட்டு வேறு எங்களை வலிக்கி விட்டுட்டே இருக்குது. நல்லா வணக்கி ட்ரை பண்ணிட்டீங்கன்னா வாசம் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இந்த குழம்பு அப்படியே ஒரு மாதிரி பேர்ட் ஸ்மெல் மாதிரி வரும் சாம்பார், அது வராது. இந்த பேர்ட் ஸ்மெல் வராது.
நல்லா வணக்கிட்டு தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டுருங்க. சாம்பாருக்கு தேவைங்கிற உப்பு, சாம்பார் பொடியும். இப்படி செஞ்சு இப்படி பருப்பு வேக வச்சாதான் வாசமாக நல்லா இருக்கும். பார்த்துட்டிங்களா? நல்லா வணங்கி இப்போ போட்டிருக்கேன். இது வெந்தோடனே இதை ஆவி அடங்கினோடனே தூக்கி உள்ளே ஊற்றிட்டு க புளி கரைச்சி ஊற்றி ஃபினிஷ் பண்ணால் முடிஞ்சு போச்சு சாம்பார்.